Welcome to studio news. தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் சசிகலா நுழையாத பட்சத்தில் ஒருவேளை பார்த்தீங்கன்னா விஜயோடையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்கும் பட்சத்தில் ஓபிஎஸும் சசிகலா டிடிவி தினகரன் தலைமைப்படுத்தப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆனால் தென் மாவட்டங்களில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அப்படி விஜயை பார்த்தீங்கன்னா அதிமுக அதே போய் பிஜேபியோட இணைஞ்சாலுமே கூட்டணி வச்சாலுமே பிஜேபியை மொத்தம் எதிர்த்தவர் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இணைஞ்சிட்டார்ன்ற ஒரு பேச்சு அடிபடும். ஸோ அப்படி அமையும் பட்சத்தில் ஒருவேளை வந்து ஓரளவுக்கு மெஜாரிட்டியோடு பார்த்திங்கன்னா திமுக ஜெயிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அதிமுக தலைமை மேலே பார்த்திங்கன்னா எடப்பாடி மேலே தொண்டர்கள் பார்த்திங்கன்னா அதிருப்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே நுழையிற ஒரு சூழ்நிலை உருவாகுன்றாங்க. ஒருவேளை பார்த்திங்கன்னா விஜய் வந்து அதிமுகவோட எடப்பாடியோட கூட்டணி வைக்காமல் தனித்து பார்த்திங்கன்னா மூன்றாவது அணி உருவாக்காருன்னா, அதாவது டிடிவி தினகரன் ஓபிஎஸ்லாம் பார்த்திங்கன்னா கூட்டணியோட பண்ணார்னா ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அவருக்கான செல்வாக்கு தக்க வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு அப்பயும் பிரச்சனை ஏற்படும். ஏன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பார்த்திங்கன்னா விஜயோட கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அதிமுக வாக்கள் தான் பார்த்திங்கன்னா பிரிப்பார். திமுக வாக்கள் பார்த்திங்கன்னா கேரண்டியாக சொல்ல முடியாது. ஆனால் அதிமுக சார்ந்த முன்னால் பார்த்திங்கன்னா இருந்தவங்க எல்லாருமே விஜயோட கூட்டணி வைக்கும் பட்சத்தில் இப்போ ஓபிஎஸ் முன்னாள் முதல்வர் இருந்தார். அதே மாதிரி டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா அதிமுக இருந்து அமமுக கட்சி ஆரம்பித்தார். ஸோ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அம்மா விசுவாசிகள்னால அதிமுக வாக்கள் தான் அதிகமாக பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. இதர கட்சிகள்கிட்ட இருந்தும் ஓரளவுக்கு பிரிக்க முடியும், பிரிக்க முடியாதுன்னு சொல்லலை. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் தான் ஏற்படுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் தி சிட்டி.